ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் வந்து வெள்ளரிக்காய் விதை போட்டுக்காக வந்திருக்கோம். ஏற்கனவே ஒரு தடவை போட்டுட்டோம். போட்டு ஒரு 7 நாள் ஆச்சு. 7 நாளில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாதி முளைச்சிருக்கு, பாதி முளைக்காமல் இருக்குது. ஆனால் இது என்ன செடின்னு பாருங்கள். அப்புறம் தட்டாஞ்செடி. தட்டாஞ்செடியில் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. அது ரெண்டு செடியில் பாருங்கள். இது வந்து 7 நாளைக்கு முன்னாடி போட்டது. நல்லா செடி இருக்குது பாருங்கள். இது முளைச்சிருக்கு, இந்த இது முளைச்சிருக்கு, இந்த இது முளைக்கல பாருங்கள். இந்த இது முளைக்கல. இப்போ தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விதையை போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். விதையை போட்டு தண்ணி ஊற்றணும்னா இப்போ அந்த செடியோட சேர்ந்து இந்த செடி வந்துடும். அதனால தான் இப்போ விதையை போட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். இந்த இடத்துலையும் முளைக்கல. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 குழியில் போட்டிருந்தோம்னா குறைஞ்சது 10 குழி முளைக்கல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வெட்டிடுது. ரெண்டாவது வந்து வண்டு உள்ளே போய் குடஞ்சி அந்த விதையை சாப்பிட்ருது. அதனால் டேமேஜ் ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து ஒரு தடவை போட்டாலே வந்துடும். இப்போ இந்த 2 வருஷமாக தான் வந்து இந்த வெட்டுக்கிளி சொல்லுவாங்கள்ல, வெட்டுக்கிளி, ரெண்டாவது வந்து வண்டுகள் தொல்லை தாங்காமல் பூராமே வந்து விதை சேதமாயிடுது. அதனால் திரும்ப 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 விதை போட வேண்டிய அவசியமாக இருக்குது. இந்த சாலில் இந்த நெட்டில் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெள்ளரி செடி தான் போட்டிருக்கு. இது வந்து இந்த இடத்துக்கு வந்து பத்தாது. குறைஞ்சது 3லேருந்து 4 செடியாச்சும் முளைச்சிருக்கணும். அதனால் இந்த இடத்துலையும் நம்ம வந்து வெள்ளரி விதை போட்டு தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வெள்ளரி செடியை காப்பாற்ற வேண்டியது இருக்குது. 1 கிலோ தேவைப்பட வேண்டிய வெள்ளரி விதை இப்போ வந்து 2 கிலோ 2.5 கிலோ வரைக்கும் தேவைப்படுது. அதனாலதான் யார்ட்டையுமே வந்து வெள்ளரி விதை கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வந்து இங்கே வாங்க. இப்போ இந்த சைடு இருக்கா, இது வந்து பழைய வெள்ளரி செடி. இது வந்து இப்போ தான் போட்டிருக்கோம். காற்று இந்த சைடு அடிச்சிச்சுன்னா இந்த சைடு உள்ள நோய் வந்து இந்த சைடு வராது. அதே இது காற்று அந்த சைடு ஒரு இப்படி அடிச்சிச்சுன்னா இதில் இருக்க வெள்ளரி செடியில் உள்ள நோய் எல்லாம் இதுக்கு வந்துடும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, வெள்ளரி பழைய செடியில் எப்பவுமே வந்து நோய் தாக்கல் அதிகமாக இருக்கும். அதனால் காற்று இந்த சைடு அடிச்சிச்சுன்னா இதில் உள்ள நோய் வந்து அப்படியே இந்த சைடுக்கு வந்துடும். அப்புறம் இதில் வந்து நமக்கு வந்து ஈல்டு எடுக்க முடியாது. இதனால இதுவும் நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆகும். இதுலையுமே நம்ம வந்து வெள்ளரி விதை போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.